நான் ஏன் மன்னிக்க வேண்டும் என்று நீங்க சொல்லிட்டாலே, நான்கிற வார்த்தை மேல வந்துட்டாலே நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? நான் மேல இருக்கிறேன், அவன் கீழே இருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டீங்க. இப்ப நான் மேல இருக்கிறேன், நீங்க கீழே இருக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க மனசுல என்ன இருக்குது? பெருமை வந்துருச்சு. உன் மனசுல பெருமை வந்துருச்சுன்னா கடுகளவு வந்தாலும் சொர்க்கம் நுழைய முடியாது, நரகம் உனக்கு உரித்தாகும். இப்போ ஒரு மனிதனை மன்னிக்கும் போதுதான் நான் யார் என்பது எனக்கு தெரியும். எனக்கு அநீதம் இழைக்கப்படும் போதுதான் நான் யார் என்பது எனக்கு தெரியும். எனக்கு கெடுதல் நடக்கும் போதுதான் நான் யார் என்பது எனக்கு தெரியும். நான் நல்லவன் தான், நல்லதா நடந்தா நல்லவன். நான் கெட்டதா நடக்கும் போது நீ எப்படி நடந்துக்கிறங்கிறத பொறுத்து தான் நான் இருப்பேன்னா நீ நல்லவன் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்துடைய அளவீடுகளை பொறுத்தவரை நீ எப்படி நடந்தாலும் என்னிடத்திலிருந்து நலவு மட்டும்தான் வெளிப்படும். இது முஹ்சினுடைய குணம்.
ஹக்குன் அலல்லாஹி அல்லா யர்தஃபிஅ ஷைஉ மினல் அர்து இல்லா வதஅஹு அல்லாஹ். இந்த உலகத்தில் எந்த ஒன்று கொஞ்சம் உயர்ந்து வந்தாலும் ஒரு முறை தட்டி விடுவது அல்லாஹ்வுடைய கடமை. நான் இப்படி வளர்ந்துட்டு வந்தேன்டா நீ அவனுக்கு பெருமை வளரும். யாரா இருந்தாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமா பெருமை வளரும். அல்லாஹ் தாலா ஒன்றுமே இல்லை என்று சொல்றதுக்கு என்ன செய்வான்? நீ ஒன்றுமே இல்லை என்று சொல்கின்ற தருணங்களையும் சந்தர்ப்பங்களையும் சாதாரண குடும்ப பிரச்சனையில நின்று அல்லாஹ் உணர்த்துவான். நம்ம அடிக்கிற பெருமைக்கு தானே குடும்பத்திலே நீ இல்லாட்டி எப்படி, நான் இல்லாட்டி நீ எப்படி பொழைக்கிறேன்னு பார்த்துக்கொள்வோமேன்னு மனைவிட்ட பேசுவோம். நாமே பெத்தெடுத்து புள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருப்போம். நான் இல்லைன்னா பிச்சை எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி பேசுற பெற்றோர்கள் இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய நம்ம மோதுறது யாரோட? அல்லாஹோட. இந்த உலகத்தில் எவரும் எவர் மீதும் தேவையில்லாதவனை தான் அல்லாஹ் தஆலா படைச்சிக்கிறான். ஆனா ஒரு கோஆபரேஷனான லைஃப் அல்லாஹ் எங்களுக்கு அமைச்சு தந்திக்கிறான். என்னாலதான் என்று நம்ம நினைக்கிற கட்டங்கள் என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது.
பெருமை, பெருமை பொல்லாத நோய். பெருமை இருக்கிறதே கால் இல்லாத ஆமா, அது எப்படி வரும்னு தெரியாது. முஸ்லீம்கள்ட்ட பெருமை வாரது அபாயம். காஃபிர்கள்ட்ட பெருமை வாரத்தால தான் ஏற்றுக்கொள்றது இல்லை இஸ்லாத்தை. முஸ்லீம்கள்ட்ட பெருமை வந்தா என்ன நடக்கும்? பெருமை வந்தா என்ன நடக்கும்? பெருமையுடைய அடையாளம் என்ன? பல அடையாளங்கள் இருக்குது. அல்லாஹ் சொல்றார், அல் கிபிரியா உரிதாஇ, பெருமை என்னுடைய மேலாடை. வல் அபமத்து இஸாரி, பெரும் தன்மை, நான் தான் பெரியவன், நெஞ்ச நிமித்தி நடக்கிறது, இது என்ன தன்மை அல்லாஹ் சொல்றார். ஃபமன் நாஸஅனி வாஹிதம் மின்ஹுமா, இந்த ரெண்டிலிருந்து ஒன்றை யாராவது என்னிடமிருந்து கலற்றி எடுத்தால் அஸ்கன்துஹு நாரி, என்னுடைய நரகத்தில் தான் நான் வாழ வைப்பேன். அணுவளவு பெருமிருந்தாலும் போரிடம் நரகம்தான். இப்லீஸுக்கு என்ன நடந்தது? இப்லீஸ் எவ்வளவு பெரிய இபாதத்தாளி. ஆதம் அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் படைத்து சொன்னான் சுஜூத் செய். இப்லீஸ் சொன்னது என்ன தெரியுமா? ஹலக்தனி மின் நாரின் வ ஹலக்தஹு மின் தீன். என்ன நெருப்பால படைச்சி அவரை மண்ணால படைச்சாய், என்னை விட தாழ்ந்தவர், நான் ஏன் சுஜூத் செய்யும்?
நான் ஏன் சுஜூத் செய்யணும்? இந்த பெருமைக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்ன? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். துரத்தப்பட்ட ஷைத்தான். கண்ணியமிக்க சகோதரர்கள், எங்கள்கிட்ட பெருமை வந்துடக்கூடாது. எங்கள்கிட்ட காசு இருக்கலாம், எங்கள்கிட்ட பணம் இருக்கலாம், நான் கனேடியன் சிட்டிசன், அது பெருமைக்குரிய ஒன்று அல்ல. கண்ணை பொத்தினா பாஸ்போர்ட்டை வைக்கணும் தலை கீழே. கண்ணை பொத்தினா பாஸ்போர்ட் எங்க கொண்டு வைக்க போறீங்க? என்ன செய்ய போறீங்க? நான் கனேடியன் இல்ல, நான் ஒரு முஸ்லீம். அந்த பெருமை வந்து நான் பழைய ஆள், கனடாக்கு நான் இருபது வருஷம், நான் முப்பது வருஷம் பழைய ஆள் கனடா. நீங்க எல்லாம் புதியவங்க, நீங்க நியூ கமர்ஸ், பேரும் வச்சாச்சு. அது ப்ரோக்ராம், நியூ கமர்ஸ் ப்ரோக்ராம். எப்படி இல்ல, நியூ கமர்ஸும் இல்ல, ஓல்ட் கமர்ஸும் இல்ல, அப்படியெல்லாம் பிரிக்க கூடாது. முஸ்லீம் எல்லாம் முஸ்லீம், அவ்வளவு பணிவு வரும். உலகத்தில் முஸ்லீம்களிடம் இந்த பெருமை வந்துடக்கூடாது சகோதரர்களே. அதனாலதான் மிக பயங்கரமான ஹதீஸ் தான் கரண்ட காலு கீழே உடுப்பை உடுக்கிறது. ஏன் கரண்ட காலு கீழே உடுப்பை உடுத்தா ஹராம், நரகம் என்று வருது? பெருமை இல்லை, பெருமை இல்லை. பெருமைக்குரிய ஒன்றையும் அல்லாஹ் எங்களை விட்டு பாதுகாக்கும். அதான் முந்தைய உலமாக்கள் குர்ஆன் மதரசால சொல்லி கொடுப்பாங்களே பழமொழிகள், மஞ்சத்த வஜத பாடமாக்குவாங்களா இல்ல? மஞ்சத்த வஜத எல்லாருக்கும் பாடம் குர்ஆன் மதரசால. இதே போல பாடமாக்கி கொடுப்பாங்கன்னு தெரியுமா? மன் தகப்பர தலை குப்பர. என்ன சின்ன பிள்ளையிலேருந்தே பாடமாக்கி கொடுக்கணுமே. மன் தகப்பர, யார் பெருமை அடிப்பானோ தலை குப்பரதான். இந்த முன் துண்டு அரபு, பின் துண்டு தமிழ். மன் தகப்பர, யார் பெருமை அடிப்பானோ தலை குப்பரத. அவங்க முன்னுக்கு போயில.